أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود. وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة. இவ்வாறுதான் அநீதம் செய்யக்கூடிய பகுதிகளுடைய அந்த கிராமவாசிகளை நாம் பிடிப்போம். இன்ன அஹதஹு அலீமுன் ஷதீத், நமது பிடி மிகவும் கடுமையானதாக இருக்கும். இன்ன ஃபீ தாலிக லஆயா, இந்த வரலாற்றுகளிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றது. யாருக்கென்றால் லிமன் ஹாஃப அஸாபல் ஆஹிரா, மறுமையிலே வேதனையை பயப்படக்கூடியவர்களுக்கு இதிலே அத்தாட்சிகள் இருக்கின்றது. ذَلِكَ يَوْمٌ مَجْمُوعٌ لَهُ النَّاسُ, அந்த நாள் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று சேர்க்கப்படக்கூடிய ஒரு நாளாகும். وَذَلِكَ يَوْمٌ مَشْهُودٌ, அந்த நாள் அனைவர்களும் ஒன்று திரட்டப்பட்டு சாட்சியாளர்களாக நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பதினொன்றாவது அத்தியாயத்தில் நூத்தி ரெண்டு நூத்தி மூணு ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹுடைய பிடி, அவனுடைய அந்த வேதனை எப்படி இருக்கும், அதை போன்று மறுமையை பயப்படக்கூடிய மனிதர்களுக்கு இதிலே பல அத்தாட்சிகளும் ஆதாரங்களும் வரலாற்று சான்றுகளும் இருக்கின்றது என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றார். இதற்கு முந்தைய அந்த வசனத்தில் சொல்லும் பொழுது நபிமாருடைய அந்த வரலாறுகளை எல்லாம் சொல்லிவிட்டு தான் இறுதியாக இந்த உபதேசத்தை அல்லாஹ் கூறுகின்றான். இறைவனுடைய பிடி அது சாதாரணமாக இருக்காது. அந்த பிடியுடைய அது இறுதி கட்டமாக இருக்கும். அதற்கு பின்பு அவர்கள் தப்பிக்கவே முடியாது. எப்படி ஒரு மனிதனுடைய மரணம் நிச்சயிக்கப்பட்டு அந்த நேரம் வந்தால் ஒரு நிமிஷம் முந்தவும் போகாது, பிந்தவும் செய்யாது. அந்த மரணத்துடைய நேரம் எப்படி குறிப்பிடப்பட்ட நேரமாக இருக்கின்றதோ அதற்கு பின்பு அவன் தப்பிக்கவே முடியாதோ. எவ்வளவுதான் நல்ல மனிதராக இருந்தாலும் எவ்வளவுதான் கெட்ட மனிதர்களாக இருந்தாலும் அதற்கடுத்து அவர்கள் என்ன செய்ய முடியாது, மீண்டும் உயிர் பெற்று நல்ல அவர்களை செய்ய முடியுமா என்றால் முடியாது. மறுமையில் இந்த நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது அவர்கள் சொல்வார்களாம், ரப்பிர்ஜிஉனி லஅல்லி அஅமலு சாலிஹன், இறைவா மீண்டும் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடு, உலகத்திலே சென்று நாங்கள் உன்னை பரிபூர்ணமாக நம்புகின்றோம், இந்த மறுமையை நம்புகின்றோம், நல்ல அமல்களை நாங்கள் செய்வோம், நற்செயல்களை நாங்கள் புரிவோம் என்று அப்பொழுது அவன் சொல்வானாம். அதற்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா.
இது ஒரு வார்த்தை. இது போன்று ஆயிரம் தடவை உங்களுக்கு நாம் உலகத்திலே வாழும் பொழுது அவகாசம் கொடுத்தோம். அப்பொழுதெல்லாம் நீங்கள் என்ன செய்தீர்கள்? கடந்து சென்றீர்கள். அது போன்று இதுவும் கடந்து செல்லக்கூடிய வார்த்தையை தவிர உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இனி கிடைக்காது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அந்த மரணம் எப்படி நிச்சயிக்கப்பட்ட பின்பு மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுக்கப்படாதோ அது போன்று இறைவனுடைய அந்த பிடி இறுதிப்பிடியாக இருக்கும். இதற்கு முன்பு எல்லா வசனங்களும் நாம் பார்த்தோம். அவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், இப்படி ஒவ்வொரு சமுதாயம் அழிக்கப்பட்டார்கள். அப்படிங்கிற அந்த வரலாறுகள் மூலியமாக நாம் என்ன படிப்பினை வருகின்றோம் என்றால், அழிக்கப்பட்ட பின்பு மீண்டும் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நேரத்திலே நாம் கதறி ஒரு பிரயோஜனம் படாது. ஆக இந்த மாதிரியான வரலாறுகளிலே பல மனிதர்களுக்கு ஆதாரம் இருக்கின்றது, அத்தாட்சி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன ஃபீ தாலிக லஆயா, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இதிலே அத்தாட்சி இருக்கின்றது. லிமன் ஹாஃப அஸாபல் ஆகிரா, இப்படித்தான் மறுமையுடைய தண்டனை இருக்கும். மறுமையுடைய தண்டனையும் இறுதிப்படி அங்கே தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் அதிலிருந்து அவன் என்ன செய்ய முடியாது, தப்பவே முடியாது. அஹது ரப்பிக இதா அஹதல் குரா வஹிய ஸாலிமத்துன் இன்ன அஹதஹு அலீமுன் ஷதீத். அவனுடைய பிடி மிக கடுமையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை சொல்லிவிட்டு ஒரு ஒன்றை சொன்னார்கள். இன்னல்லாஹ, புகாரில் வரக்கூடிய அந்த செய்தி ஆயிரத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னல்லாஹ லயுப்லி லில்லாலிமீன் லயும்லி லில்லாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுத்து கொண்டே இருப்பார். எது வரைக்கும் என்று சொன்னால் ஹத்தா இதா அகதஹு லம் யுஃப்லிது, அவனுடைய அந்த உயிர் போகும் வரைக்கும் அவகாசம் கொடுத்து கொண்டிருப்பார். அப்போ கூட அவன் தௌபா செய்யலாம். அப்போ கூட அவன் என்ன செய்யலாம், அந்த பாவத்திலிருந்து மீண்டு விட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யலாம். அதற்கு அது வரைக்கும் கொடுத்து கொண்டே இருப்பான். ஆனால் அவன் பிடித்து விட்டால் தப்ப முடியாது என்று சொன்னார். எனவே அப்படிப்பட்ட அந்த நிலை வருவதற்கு முன்பே நாம் அல்லாஹ்விற்கு பயந்து அவனிடத்தில் தௌபா செய்து நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் புரிவான். சுப்ஹானக்கல்லாஹும்ம.